இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
Hello, welcome to SS DJ Raju vlogs. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, சொந்த ஊரில் இருக்கிற சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். சொந்த ஊரில் Gangai Konda Cholapuram, அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்திருக்கோம். இது நம்ம ராஜேந்திர சோழர் கட்டிய கோவில், பழமையான பெருமையான ஒரு கோவில். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?
கைஸ், கோயில் என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இதான் கோயில் என்ட்ரன்ஸு. கைஸ், நம்ம இங்கே வந்திருக்கோன்னா இன்றைக்கி ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறோம். Gangai Konda Cholapuram வந்தோம். நல்லா அருமையாக இருந்துச்சு. நல்லா ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்தது. பட் இருந்தாலும் வாங்க, இது நம்ம ஊர். அரியலூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக Gangai Konda Cholapuram வந்து பாருங்கள். ரொம்ப இயற்கையாக பழமையான பெருமையான ஒரு கோவில். ராஜேந்திர சோழர் கட்டிய, கடந்த ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு கோவில். அது வந்து ஒரு விநாயகர் கோவில். இது ஒரு சிவன், ஒரு பெருமையான ஒரு சிவன் டெம்பிள். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், Gangai Konda Cholapuram அப்படின்னு சொன்னீங்கன்னா தெரியும். யூடியூப்லேயும் போட்டு பாருங்கள், Gangai Konda Cholapuram Ariyalur district அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வாங்க, இன்னும் நிறையா இருக்குது, இன்னும் ஒரு நிறைய பிளேஸ் இருக்குது. வாங்க கூட இருந்து பார்க்கலாம். கைஸ், வந்து Gangai Konda Cholapuram அப்படி படுத்தாச்சு. நல்லா அழகான ஒரு இடம் பாருங்க. இவர் வந்து பிரவீன் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க, ஒரு 8-9 வருஷம் கழிச்சு தான் இங்கே வந்திருக்கோம். பக்கத்தில் தான் இருக்குது, ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். ஆனால் 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்தும் நம்ம இங்கே வரத்துக்கு 7-8 வருஷம் ஆகிடுச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு இன்றைக்கி தான் வந்திருக்கோம். அப்புறம் என்ன பண்ணிகிட்ருக்குற? எப்படி காலேஜு ஸ்கூலில் எப்படி போகுது? ம் ம் நீ எப்போ வந்த லாஸ்ட்டு அந்த கோயிலுக்கு?
நல்லா போகுது. ஒரு 2 இயர்ஸ் இருக்கும் நான் வந்தப்போ.
யார் யார் வந்தீங்க?
நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூல் படிக்கும்போது.
ஆமாம், 10th படிக்கும்போது வந்தோம்.
ஃப்ரெண்டு பேர்?
சந்தோஷ், இன்னொருத்தன் பையன் பேர் வந்து முனியதேவன்.
ம் Okay okay. இந்த வீடியோ நீ ஷேர் பண்ணி உன் ஃப்ரெண்டுகிட்ட காமி.
ம், ஓகே.
அடுத்த வாட்டி வரும்போது நம்ம எல்லாம் கேங்காக வரலாம்.
ம்,
ஓகே வாங்க, இன்னும் நிறைய இடம் சுற்றி பார்க்க இடம் இருக்குது.
ஓகே.
நம்ம வந்த நேரம் இன்னும் 3 மணிக்கு தான் நட திறப்பாங்க சிவனை தரிசனம் பண்ணுறதுக்கு. மருதமலை கோயில் இருக்குது, அதே மாதிரி தான் இங்கேயும். ஆனால் இங்கே வந்து இங்கேயும் உள்ளே வந்து கேமரா பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. Not allowed. Sir உள்ளே போய் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் வீடியோவுக்கு வரோம். வீடியோவில் வந்து பார்க்குறோம். பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு பழமையான ஒரு கோவில். பாருங்கள், தென்னை மரத்தடியில் தான் படுத்திருக்கோம். கம்லட்ஸ்க்கு இன்னும் நிறைய இடம் இருக்குது, போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு கோவில் Gangai Konda Cholapuram. இந்த ஸ்கேனர் நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் நிறையா தெரியும். கைஸ் வா, முன்னாடி உட்காந்துடலாம் வா. இல்லைங்க ஸ்டெப்பில் உட்காந்துக்கோ. கோயிலில் ஃபோட்டோ பிடிச்சாச்சு. இன்னும் 3 பேர் வர வேண்டிய இருக்குது. அவங்க எல்லோரும் காரில் வந்துட்டுருக்குறாங்க. நாங்கள் முன்னாடியே வந்து வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்கலாம், ஃபோட்டோலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்துட்டோம். அடுத்தது ஒரு கிணறு ஒன்று இருக்குது, நந்தி ஒன்று இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். வாங்க, இப்போ இது ஒரு கிணறு, இது ஒரு கிணறு என்ட்ரன்ஸ் பாருங்க.
இந்த மரத்தில் தான் அந்த ஸ்கேனர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இங்கே ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ஸ்டிக் மாதிரி. அதில் தான் அந்த QR scanner இருக்குது. அந்த கோவிலை பற்றி மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா அந்த QR scanner scan பண்ணி பார்த்தீங்கன்னா இதனுடைய பெருமையும் வரலாறும் பற்றி அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க இன்னும் அடுத்தடுத்த இடத்த மேலே மேலே பார்க்கலாம். இதுதான் கலசம், கோவிலோட கலசம். கோபுரம், மெயின் என்ட்ரன்ஸ் பூரா எவ்வளோ அழகாக பறக்குது பாருங்க. இது நந்தி. இந்த கோவிலோட கங்கைகொண்ட சோழபுரத்தோட ஆஃபீஸ் ரூம் இதுதான். ஒரு அழகான ஒரு இடம். பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து பாருங்கள். வாங்க, இன்னும் நிறைய இடம் இருக்குது, உள்ளவே சுற்றி பார்க்கலாம். கைஸ், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். லைட்டாக தண்ணி தாங்க எடுத்துருச்சு. இது பாருங்கள் லிங்கம். இது மெயின் என்ட்ரன்ஸு. இதெல்லாம் வெளியே போயிட்டு தண்ணி வாங்கிட்டு திரும்ப நாங்கள் நந்தி வர போகிறோம். அதாவது கோபுரம் தெரியுதுங்களா? இருங்க, பேக் கேமரா. கோபுரம். தண்ணி வாங்கிட்டு உள்ளே வரோம், வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான். ஜூஸ் குடிக்க வந்துட்டோம். ரொம்ப டயர்டாச்சு. குணா படத்தில் பாட்டு ஓடுது பாருங்கள். கண்மணி அன்போட காதலன் நான் பாட்டு சூப்பராக இருக்கும். அப்படி பாட்டு கேட்டு ஜூஸ் குடிக்கலாம் வந்துட்டோம். பாருங்க, ஆஃப் பண்ணி விட்டுருக்கோம். முன்னாடி வந்துருங்க, வந்துடும்.
கைஸ் ஜூஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. நல்லா ஜாலியாக வந்து உட்காந்தாச்சு மரத்தடியில். நல்ல ஒரு நிழல் பாருங்க, கோபுரம் பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. சிற்பக்கலைகளை வந்து அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் அரியலூர் பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். பாண்டிச்சேரி போகிறனாலும் இந்த வழியாக தான் போகணும். இங்கே வந்து பாண்டிச்சேரிக்கு 100 கிலோமீட்டர் தான். இந்த வழியாக போனால் போகலாம். சிதம்பரம் வந்தாலும் இங்கே வரலாம், கும்பகோணம் வந்தாலும் இங்கே வரலாம். எல்லாத்துக்கும் நடுவில் சென்டரில் தான் இந்த கோவில் இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு லொக்கேஷன். எவ்வளோ ஃபோட்டோ வேணால் எடுக்கலாம். நிறைய டூர் இங்கே இடத்துல ஷூட்டிங் நடந்துருக்குது. 2 படம் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்கிறாங்க. ஃபாரினர்ஸ் வருவாங்க. ஃபாரினர்ஸ் வந்து இந்த முக்கியமான டேஸ், இந்த செலிப்ரேட்டு டைமில் இண்டிபெண்டன்ஸ் டே, ரீபப்ளிக் டேலாம் வருவாங்க. நாங்கள் ஸ்கூல் முடிக்கும் போதெல்லாம் 7th, 8th, 9th, 10th, 11th, 12thலாம் என்ன பண்ணுவோன்னா ரீபப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டேலாம் வந்து கொடியெல்லாம் ஏற்றிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட தான் வருவோம். அப்போல்லாம் பஸ்ஸில் எவ்வளோ டிக்கெட்னா 3 ரூபா 50 பைசா. 10 ரூபா வந்தாலே நாங்கள் வந்துட்டு போயிடுவோம், இங்கே வந்துட்டு போயிடுவோம். இன்றைக்கி நாங்கள் வரணுன்னா 50 ரூபா வந்தால் தான் இங்கே வந்துட்டு போகலாம். ஏன்னா அங்கேருந்து இங்கே வரத்துக்கு 20 ரூபா 25 ரூபா டிக்கெட் ஆகிடுது. திரும்ப இங்கேருந்து போகிறதுக்கு 20 ரூபா 25 ரூபா டிக்கெட் ஆகிடுது. 3 ரூபா 50 பைசா எப்போ இருந்தது, 10 ரூபா அங்கே வந்துட்டோம். இன்றைக்கி 25 ரூபா ஆகுது. காலம் அந்த அளவுக்கு மாறி போச்சு. அது ஜென்ரேஷன் பொறுத்து பொறுத்து போகுது. ஸோ அதனால் அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி இடத்த வந்து நம்ம விட்டுறக்கூடாது, பார்க்காம இருக்கக்கூடாதுங்கிறது கிளம்பி வந்தோம். ஏன்னா சொந்த ஊர்லேருந்து நம்மளே இந்த கோயிலுக்கு வரலன்னா அப்புறம் என்ன இருக்குது சொல்லுங்கள். இதை வந்துட்டாங்க. கைஸ், இந்த கோவிலுடைய பற்றி பெருமைகள் பற்றி தொல்லியல் துறையில் சொல்லியிருக்கிறாங்க. 1012, 1945 கங்கை பகுதியை வென்ற நம்ம ராஜேந்திர சோழர் வெற்றி பெற்றதுக்கான நினைவு சின்னமாக தான் இந்த கங்கைகொண்ட சோழபுரத்தை கட்டியிருக்கிறதா சொல்லி போட்டிருக்கிறாங்க. அந்த கோபுரத்தோட மொத்த உயரம் வந்து 54.86 மீட்ரு. பார்த்துங்க. இந்த கோவிலோட தமிழர் பிரகதீஸ்வரர் கோவில். இதுதான் அந்த ஸ்கேன். இந்த ஸ்கேனை பற்றி நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த கோவிலை பற்றியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஆன்லைனில் படித்து பார்த்துக்கலாம். கைஸ், நம்ம இன்றைக்கி கங்கைகொண்ட சோழபுரத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். நல்லபடியாக முடிஞ்சுது. நிறைய ஃபோட்டோ, புகைப்படம், காட்சிகள் நிறைய எடுத்துட்டோம். ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்ததுல ஒரு திருப்தியாக இருக்குது. மீண்டும் இன்னொரு காட்சியில் இன்னொரு இடத்துல நம்ம சந்திப்போம். Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். அதுவரையும் உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். Thank you.